தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். வெறும் பத்து ரூபா தான் செலவாகும் இதை செய்யறதுக்கு. ஆனால் இதை சாப்பிட்டீங்கன்னா நம்ம தக தகன்னு மின்ன ஆரம்பிச்சிருவோம். எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன் இதுக்கு பத்து ரூபா தான் செலவாகும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த கீரையை ரொம்ப ஈஸியாக வளர்த்துடலாம். நம்ம கடைக்கு போய் வாங்கணும்னு அவசியமே இல்லை. இந்த கீரையை எங்கள் மாடியில் தான் வளர்த்துட்ருக்கோம். ஒரு சின்ன குச்சியை கிள்ளி நட்டு வச்சிட்டிங்கன்னா போதும், அதுவே இந்த க்ரோ பேக் முழுசும் வளர்ந்துடும். காட்டு தீ மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த கீரையில் சிம்பிளாக ஒரு பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு கீரையை தான் இப்போ பறிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் பிடுங்கி தான் எடுக்கணும்னு அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு சின்ன கத்திரியில் கூட நீங்கள் அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிறகு சுத்தம் பண்ணி நல்லா கிள்ளி எடுத்துக்கோங்க. இதில் பூச்சிகள்லாம் கூட இருக்கும், அது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. விதைகள் கூட இருக்கும், அது இருக்கலாம். சுத்தம் பண்ண பின்னாடி நல்லா தண்ணியில் கழுவிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பாண்டிலில் ரெண்டு ஸ்பூன் கல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடலப்பருப்பு, அடுத்தது வெட்டி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது கழுவி வச்சுருக்கிற கீரையை இப்போ இதில் போட்டு வறுக்க ஆரம்பிக்கலாம். எல்லா கீரையும் போட்டு லைட்டாக வறுக்க ஆரம்பிங்க. கீரை பார்க்க தான் நிறைய இருக்கும், வறுத்தீங்கன்னா அது இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அடுத்ததாக சில காஞ்ச மிளகாயை நறுக்கி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா மிளகாய் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் வறுக்க ஆரம்பிக்கலாம். அடுத்தது துருவி வச்ச தேங்காயை கொஞ்சமாக சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்திலேயே இந்த பொரியல் ரெடி ஆகிடும். இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கண்களில் நோயே வராமல் தடுக்கும், உடலுக்கு குளிர்ச்சியை தரும், உட்சூடு மூலம் இதெல்லாமே குணமாகும் அப்படின்னு சித்த மருத்துவ நூல்களே போட்டிருக்காங்க. இதில் பச்சை, சிவப்பு அப்படின்னு இன்னும் சில வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே பொன்னாங்கண்ணி அப்படின்றதுனால இது மேனியை பொன்னிறமாக மாற்றும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு முறையும் கடையில் போய் நீங்கள் வாங்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு முறை கடையில் வாங்கிட்டு வந்து அதை நட்டு வச்சிட்டிங்கன்னா திரும்பவும் கடையில் போய் வாங்கவே வேண்டாம். இந்த கீரையில் இன்னும் நிறைய நற்பலன்கள் இருக்குது. அதனால் இதை ஞாபகமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் வீட்டிலேயே வளர்க்க ஆரம்பிங்க. கடையில் விற்கிற கீரைகளில் பூச்சிக்கொல்லி மருந்து போட்டு வளர்த்துருக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஒரு முறை வாங்கிட்டு வந்து அதை க்ரோ பேக்கில் வச்சு வளர்த்துட்டிங்கன்னா காலத்துக்கும் அதுலேருந்து நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் கிள்ள கிள்ள முளைச்சிக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கடைகளில் கீரையை வாங்காமல் வீட்டிலேயே வளர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட்டே தனி. மருந்து போடாத கீரையை சாப்பிட்ட சந்தோஷமும் நமக்கு இருக்கும். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Aram Foods-க்கு ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.